Tube Tamil வணக்கம். வடகொரியா தன்னுடைய அணுகுண்டுகளை அடுத்த கட்டத்திற்கு அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. வடகொரியாவினுடைய அதிபர் அந்த நாட்டினுடைய இராணுவ முகாமிற்கு சென்று உரையாற்றுகின்ற பொழுது அடுத்த கட்டமாக தாம் செல்வதற்கான காரணம் தனது நாட்டை சுற்றி இருக்கின்ற தென்கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளினுடைய இராணுவ வளர்ச்சியானது வடகொரியாவிற்கு அச்சமூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. எனவே இராணுவ சமநிலை ஒன்றிற்காகவே தான் இதை செய்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை வடகொரியாவினுடைய வடகொரிய குடியரசு கட்சியானது பிராந்திய மோதல்களை தவிர்ப்போம் என்று கிம் ஜோங் உங்கிற்கு ஆலோசனை வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் யாருடைய ஆலோசனைகளையும் கேட்பவர் அல்ல, இருந்தாலும் ஒரு ஜனநாயக மரபு அங்கு இருக்கின்றது என்பதை காட்டுவதற்கான ஒரு முயற்சியில் இவர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஜப்பானினுடைய பிரதமர் சிகுரு இசிபா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து தங்களுடைய நாட்டிற்கு மிகப்பெரிய அச்சமாக வடகொரியாவினுடைய அணுகுண்டு இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதை கேள்விப்பட்டதன் பின்னதாக டொனால்டு ட்ரம்ப் நான் வடகொரியாவுடன் பேச இருக்கின்றேன், ஆகவே அமைதி காருங்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் வடகொரியா அணுகுண்டு நடவடிக்கைகள் குறித்து தளர்வான ஒரு போக்கையும் தமது நாட்டினுடைய அரசியல் கட்சியானது பிராந்திய போர்களை தவிர்க்கும்படி கூறியிருப்பதாகவும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இது வடகொரிய அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மூலமாக ஏதாவது புதிய அரசியல் தீர்வை காண முடியுமா என்பது குறித்து சிந்திப்பதற்கான ஒரு தளமாக இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யாவுடன் டொனால்டு ட்ரம்ப் பேசுகின்ற பொழுது வடகொரிய விவகாரத்தையும் ரஷ்ய அதிபர் புட்டின் சுட்டிக்காட்டாமல் விடப்போவது இல்லை. வரும் செப்டம்பர் 9ஆம் திகதி வடகொரியாவினுடைய 76வது குடியரசு தினமாகும். அன்றைய தினம் இந்த அணுகுண்டினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி பற்றிய செய்தியை தமது மக்களுக்கு வடகொரிய அதிபர் வழங்க இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கு வெர்ஷன் 2 ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அவருடைய மருமகன் ஜெரால்ட் குஷ்னர், இவர் அமெரிக்க அதிபரனுடைய மகள் இவாங்கா ட்ரம்பினுடைய கணவராகும். முன்னர் மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கு இவரையே பொறுப்பாக நியமித்திருந்தார் ட்ரம்ப். இப்பொழுது இவர் அரசியல் அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் தன்னுடைய மாமனாரனுடைய செல்வாக்கை ஆதாரமாக வைத்து மத்திய கிழக்கில் மிகப்பெரிய பொருளாதார வளங்களை ஈட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே இவரினால் உருவாக்கப்பட்ட நிதியம் ஒன்று மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து 4.5 பில்லியன் டாலர்களை வாரி போட்டிருக்கின்றது. கடந்த தேர்தலில் டொனால்டு ட்ரம்பிற்காக கட்டார், அரபு எமிரேட்ஸ் நாடுகள் $1 பில்லியன் இவருடைய கணக்கில் போட்டிருக்கின்றன. இந்த பணத்தை அடிப்படையாக வைத்து பெரும் குடியேற்ற திட்டங்களையும் வீடுகளையும் உருவாக்க முயற்சி எடுக்கின்றார். சென்ற தடவை டொனால்டு ட்ரம்ப் அதிகாரத்தில் இருந்த பொழுது மத்திய கிழக்கினுடைய சமாதான புறாவாக இவர் சென்றவர். காசாவை சிங்கப்பூர் போல மாற்றுவேன் என்று கூறியவர். இப்பொழுது காசாவில் இருந்து மக்களை வெளியேற்றி திருத்தப் போகின்றேன் என்று கூறுவதானது ஜெரால்ட் குஷ்னரனுடைய நிதியத்தில் இருந்து காசாவை திருத்துவதற்கான ஒரு திட்டமாக இருக்கலாம் என்று கருதப்படுகின்றது.
அதேவேளை இப்படி செய்வதனால் வெளிநாட்டு அரசுகள் ஜெரால்ட் குஷ்னருக்கு பணத்தை வழங்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய குடும்பத்துடன் தொடர்பு கொண்டு அமெரிக்க அரசியல் அதிகாரத்தை தமக்கு சாதகமாக வளைத்து போடுகின்ற பொழுது பாரதூரமான பக்கச்சார்பான விளைவுகள் உலக அரங்கில் ஏற்பட்டு சமநிலை குலையும் என்றும் பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் காது கொடுத்து கேட்க மாட்டார். ஏனென்றால் இப்பொழுது எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான ஒப்பந்தம் செர்பியாவினுடைய தலைநகர் பியோகாட்டில் 1.5 பில்லியன் டாலர்களில் 1500 வீடுகளை கட்டும் ஒரு திட்டத்தை இவர் ஆரம்பித்திருக்கின்றார். அதுபோல அல்பேனியாவில் $1 பில்லியன் அளவில் வீடுகளை கட்டும் திட்டம் ஆரம்பமாகி இருக்கின்றது. வீடுகளை கட்டி விற்பனை செய்கின்ற நிறுவனங்கள் தான் ஜெரால்ட் குஷ்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிறுவனங்களாகும். எனவே அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி நாடுகளிடமிருந்து பணத்தை சேர்த்து பொது நிதியம் என்று அவற்றிற்கு பெயர் வைத்து அந்த நிதியத்திலிருந்து வீடுகளை கட்டி அவற்றை விற்பனை செய்வதன் மூலமாக தனிமனித பொருளாதாரத்தை வளர்க்க முற்படுகின்றார்களா என்ற கேள்வியை உலக ஏழைகள் கேட்கத்தான் செய்வார்கள். அல்பேனியாவினுடைய தீவொன்றில் முன்னே இராணுவ தளம் இருந்து இப்பொழுது ஆட்களே இல்லாத இடத்தில் ரிசோர்ட் ஹோட்டல் என்றை அமைப்பதற்கு 1.5 பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றார் ஜெரால்ட் குஷ்னர். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் உலக மக்களுக்கான செலவை குறைப்பதற்காக US8 இருக்கின்ற 3000 பணியாளர்களை வரும் மாசி 14ஆம் தேதிக்குள் நாடு திரும்பும்படி கூறியிருந்தார். இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் இது சரியா என்று ஆராய தொடங்கி இருக்கின்றது. இது ஒரு தடை. இரண்டாவதாக, ஈலன் மஸ்க் அமெரிக்க அரசுடன் சேர்ந்து அமெரிக்காவினுடைய தனி மனிதர்களுடைய தகவல்களை இணையம் மூலம் பெற்றுக்கொள்ள முயற்சி எடுத்திருந்தார். இதன் மூலம் அவர்களுடைய நிதியம், அவர்களுடைய பொருளாதார வரவை இவர் கண்காணிக்க முற்படுவார் என்பதனால் இப்பொழுது அமெரிக்க நீதிமன்றம் இவரை உள்ளே நுழையக்கூடாது என்று தடுத்திருக்கின்றது. மூன்றாவது, பொதுவாக அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபருக்கு இராணுவ ரகசியங்களை இந்நாள் அதிபர் வழங்க வேண்டும். ஆனால் ஜோ பைடனுக்கு அவைகளை வழங்க முடியாது என்று முற்றாக நிறுத்தி இருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இப்படியாக அமெரிக்காவில் விவகாரம் சூடுபிடித்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.